Hello viewers, welcome to my channel before the dine. இன்றைக்கி இந்த வீடியோவில் வாழைப்பூ அதில் வடை செய்ய போகிறோம். எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேவையான பொருள் பார்க்கலாம். கடலைப்பருப்பு, சோம்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட், வாழைப்பூ நல்லா மெலிசாக கட் பண்ணி ஒரு பவுலுக்கு எடுத்திருக்கேன். வெங்காயம் அதிகமாக சேர்க்கக்கூடாது, அதனால் கொஞ்சமாக வெங்காயம் எடுத்துக்கலாம். கருவேப்பிலை, கொத்தமல்லி ரெண்டுத்தையுமே மெலிசாக சேர்த்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். பச்சை மிளகா காரம் தான் இதுக்கு, அதனால் பச்சை மிளகா ஒரு நாலு பச்சை மிளகா மெலிசாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. முதல்ல நம்ம இந்த கடலைப்பருப்பை அரைச்சி எடுத்துகிட்டு வரலாம். கடலைப்பருப்பு இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. ரொம்ப தண்ணி விட்டுறாதீங்க. தண்ணி தெளித்து இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. இதோட நம்ம வெங்காயம் ஆட் பண்ணுறோம். வெங்காயம் கொஞ்சமாக ஆட் பண்ணால் போதும். இதோட கொத்தமல்லி, கருவேப்பிலை, பச்சை மிளகா இதை ஆட் பண்ணுறோம். சோம்பு, கருவேப்பிலை வாசனை தான் இந்த வடைக்கு நல்ல ஃப்ளேவராக இருக்கும். இதோடு கொஞ்சம் நம்ம இஞ்சி பூண்டு சேர்க்கும் போது ஃப்ளேவர் வேறு லெவலில் இருக்கும். இதோட ஒரு பவுல் ஃபுல்லாக நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வாழைப்பூ அதை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். வாழைப்பூ கண்டிப்பாக உடம்புல சேர்த்துக்கணும். வாரத்தில் ஒரு டைமோ இல்லை பதினஞ்சு நாளைக்கு ஒரு டைமோ எடுத்துக்கிறது நல்லது. துவர்ப்பு சுவையும் நம்ம உடம்புக்கு தேவை தான். இதோட கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணி நல்லா கலந்துக்கலாம். இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணி பேன் வச்சுக்கலாம். பேன் ஹீட் ஆனதுக்கப்புறம் தேவையான எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் மிதமான ஹீட்டில் இருக்கணும். ரொம்ப ஹீட்டாக இருந்துச்சுன்னா வாழைப்பூ வந்து கரிய ஆரம்பிச்சிரும், வடையும் நல்லா இருக்காது. ஸோ மிதமான ஹீட்டில் நிதானமாக ஒன்று ஒன்றா போடுங்க. ஸோ வாழைப்பூ சாப்பிடாத குழந்தைங்க இருக்காங்க இல்லையா, அவங்களுக்காக இந்த மாதிரி வடை மாதிரி செஞ்சிங்கன்னா குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ அதில் வாழைப்பூ தான் மிக்ஸ் ஆகிருக்கு அப்படின்ற மாதிரி கண்டே பிடிக்க முடியாது. ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு சைடு வெந்ததுக்கப்புறம் இன்னொரு சைடு திருப்பி போடுங்க.
இது ஒரு ரெண்டு டைம் திரும்ப திரும்ப திருப்பி போட்டு நிதானமாக குக் பண்ணி எடுங்க. அப்போ தான் உள்ளே இருக்க அதெல்லாம் உள்ளே இருக்க அந்த வாழைப்பூவெலாம் வெந்து நல்லாயிருக்கும். மீடியம் ஹீட்டில் வச்சு வேக வைக்கும் போது வடை நல்லா பொன்னிறமாக கரியாமல் கிடைக்கும் நமக்கு. பாருங்கள், திருப்பி நான் திருப்பி போட்டு தான் வேக வைக்கிறேன். கலர் ஓரளவு நல்லா வந்துருச்சு. வாழைப்பூ வடையும் நல்லா வெந்துருச்சு. இதை எடுத்துக்கலாம். வாழைப்பூ வடை ரெடி ஆயிடுச்சு. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Okay viewers, thank you.